ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கேரட் பீன்ஸ் பொறியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூ அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. உளுத்தம்பருப்பு நல்லா வறுபடட்டும். வறுபட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும். பொன்னிறம் ஆகிட்டுருக்கு. பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. நல்லா உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த இந்த டயத்தில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிட்ருக்கு. அடுத்து ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். அந்த ரெண்டு பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுத்து ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம்.
நல்லா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் அடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்க பீன்ஸை போட்டுக்கலாம். பீன்ஸை நல்லா வதக்கிக்கலாம். பீன்ஸ் கொஞ்சம் வதங்கினதும் அடுத்து ஒரு கேரட்டு நம்ம நல்லா தோல் சீவிட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். அந்த கேரட்டையும் அதில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் எதுவும் தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அப்புறம் தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சம் இந்த ராஸ்மல் போட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதை முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. காய் நல்லா முழுகட்டும், அந்தளவு தண்ணி ஊற்றிட்டா போதுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப முழுக வேணாம், ஓரளவு மீடியம் சைஸில் ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போது கொஞ்சமாக அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போது நல்லா கொதிக்குது. இந்த மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாங்க. த்ரீ மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்குங்க. இந்த டயத்தில் வேக வைக்கிறதுக்கு மூடி போட்டு வேக வச்சோம் இல்லையா, அதை நம்ம ஹையில் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், மூடி இல்லாமல் வேக விடலாங்க. இனி மூடி போட வேண்டாம், நம்ம ஓப்பன்லேயே வேக விடுவோம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றட்டும். வற்றுற அளவு வற்றுற வரைக்கும் நல்லா வேக விடலாம். இப்போது தண்ணி நமக்கு நல்லா வற்றிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம ஒரு அரை முடி தேங்காவை துருவி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். அதில் தேங்காய் சேர்த்ததும் ரொம்ப வேக விட வேண்டாங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே கிண்டி விட்டால் போதுங்க. ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க. அதை விட கம்மியாகவே கொஞ்சம் ஒரு அரை நிமிஷம் நம்ம அது மாதிரி கிளறி கொடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டா போதும். அவ்வளோதாங்க, நமக்கு கேரட் பீன்ஸ் பொறியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வரும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா தாங்க இருக்கும். இதுக்கு இது வந்து நம்ம சாம்பார் சாதத்துக்கு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு, அப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நம்ம இதை சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாங்க. சூப்பரான கேரட் பீன்ஸ் பொறியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் வீட்டில் இது செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்ங்க.